இந்த சுற்றுப்பு சந்தேகிகள் அதிகமாகறாங்க. விரைவாக ஓடு, திரும்பி பார்க்காதே.
ரயில் நிலையம் முந்தைய பக்கம் தான். நாமள வந்து வண்டியோட போய் சேர்ந்தா ரயில் விட்டு பாதுகாப்பா இருக்கும்.
நிச்சயமாக சீக்கிரமா நேரமை கைப்பிடி, வண்டிக்குள் ஏறு.
பிரியாவில் நண்பா, பிரியாவில்.
இல்ல, நீ எங்கள்கிட்ட அமையாச்சி வினாடிகள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கியா? கொஞ்சம் தாமதிச்சிடுச்சு. நாங்கள் கார் ஏறும் நேரத்துக்கு.
பெர்ஃபெக்ட். இப்போது இதை எப்படி செய்யலாம்? இந்த நகரம் எங்கும் ஜொம்பிக்கள் இருக்கு. முதலில் தப்பிக்க முடியும். ஆனால் நீ மெதுவாக ஓடியதால் நாங்கள் கடைசி ரயிலை பிடிக்கவே இல்லை. நாங்கள் இப்பொழுது உயிரோடு காப்பாற்ற முடியாதா?
நான் சொல்றேன், நீ ஏன் இப்படி பேசுற? நான் மெதுவா ஓடுனா அந்த கார் நம்ம காத்திருப்பதே இல்ல. மேலும்
ஏய் தார்மார் கோப்பாய், ஐ இங்கே இருக்கு, சீக்கிரம் இறங்கி எங்களை காப்பாத்துங்க.
அது எதை விடுத்து தரவில்லை? எதற்கு? இன்னும் அது என்ன பேசிக் கொண்டு?
விவிக் அவர் சொல்வதைப் போல கடைசி வெளியேற்றும் ஊர்தி ஹோட்டல் மாடி மேல் அமைந்துள்ள அங்கீகார போர்ட்டில் உள்ளது. வெளியேற விரும்பும் நபர்கள் ஹோட்டல் மாடி மேல் கூட வேண்டும்.
அப்படியா? அவன் சொன்ன ஹோட்டல் மாடிக்கு நோபீஸ்ட் பொருந்தலாம். ஹெலிகாப்டர் மறுபடியும் தவறிவிட்டால் நிச்சயமாக நமக்கு சம்பவமாகிவிடும்.
பெர்ஃபெக்ட். முன்னால் துப்பாக்கி சத்தம் கேட்கிறது.
முதலில் உடனே பிடிக்க வேண்டாம், நான் உற்று பார்க்கட்டும். முன்னாடி ஒரு ஷிப்பா இருக்கிறது. அவனது உபகரணங்கள் மிகவும் நவீனமாக உள்ளன. மேலும் அவனை சுற்றியுள்ள திசைகள் அவனுக்கு இயற்கோளாக இல்லை.
அந்த ராணுவ வீரர் நம்முடன் சேர்ந்து வந்தால் நம்மால் உயிர் வாழ முடியும்.
அப்படியா? நீ சொல்றது சரிதான். அங்கே உள்ள அந்த அழகர், நீ சாப்பிட்டியா?
இதில் என்ன இருக்கிறது? முதலில் நிலையை கவனிக்க வேண்டும்.
இந்த பையா என்ன ரகத்தான தெரியலையே. கத்தியாலே கிடையாதுன்னு பாக்குறேன். அதே வேளை அவன் ஏன் அந்த ஆக்பதாளத்தை அழிக்கிறான்?
பெர்ஃபெக்ட். நான் கைபேசியில் பார்த்தேன். இது உயிரியல் ஆயுதம் குறியீடு பௌஜுன். மிச்சமிருக்கும் மக்களை அழிக்கவும் வைரஸ் கசிவு உண்மையை மறைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது.
அவசரம், அவன் நமக்கு நோக்கி வருகிறான். அடுத்தடுத்தது என்ன செய்வது?
வெகு தூரம் ஓடுங்கள். பெர்ஃபெக்ட். நாமும் அவன் வேட்டையாடும் பட்டியலில் இருக்கு. சீக்கிரம், அவன் தீப்படை செய்யும் நேரம்.
இல்லை சகோதரர்களே, நான் இப்ப மட்டும் ஓட முடியாது. இவனுக்கு எந்த அலுப்பு தெரியவில்லையா? தம்பி, உன்னிடம் வேறு ஏதாவது ஒரு நல்ல வழி இருக்கிறதா?
என்னாலும் இல்லை. இந்த பௌஜுன் வேட்டையை தொடங்கியதும் இலக்கை அழிக்காமல் இருந்தால் அவன் இலக்கை தொடர்ந்து இலக்கை அழிக்கும் வரை தொடரும்.
என்னையே என்னை பாயப்போதை அவ்வளவு எளிதாக நினைச்சு விட்டீர்களா? பாஜுன் நாசகாரன், ஐ எதிர்த்து போராடுவேன். இங்கே ஒரு வண்டி இருக்கிறது. தம்பி, வண்டிக்கு உடனே ஏறுவாய். என்மேல் முதல் நான் வண்டியில் உயிர் செலுத்துகிறேன். ஏய், மனிதர்கள் எங்கே? இந்த பாவுஜுன் திடீரென்று மறைந்து போக முடியுமா?
நாங்கள் தெற்கிலே போல தொங்கிக் கொண்டிருக்கிறோம் போல் தெரிகிறதே.
வணக்கம் பாவுஜுன். நமது கார் பிடித்து அந்த தேர்வில் போன்று ஏற்றி எரிகிறான். நான் இதை சமாளிக்க முடியவில்லை. நீ எங்களை விடவில்லையா?
2 நாட்கள் விழுந்தது.
அருவருப்பாக இருக்கிறது. என் மூளையோ இது எல்லாம் கலக்கப்பட்டு விடும் போல இருக்கிறது.
நானும்
இது எங்களுக்கு எங்கேயோ எரியப்பட்டு விட்டார்களே.
பெர்ஃபெக்ட். இதை பார்த்தால் நாம் துயர் நேர்ந்தாலும் அதிலிருந்து நன்மையும் கிடைத்ததா? இதோ இந்த வாரம் நம்மை நேரடியாக ஆயுத கழுவுக்கு தூக்கி தள்ளிவிட்டது.
பணக்காரனாகிவிட்டேன், பணக்காரனாகிவிட்டேன். இஸ்தோல்க ஆயுத சீரமைப்புகள். அவன் இனி என்னை புண்படுத்த எப்படி முடியும்?
துப்பாக்கி கையில் எனது பின்னால் நடந்து கொள்.
நான் மீண்டும் வந்துவிட்டேன்.
அவன் வருகிற போது சரியாக வந்து விட்டான். தம்பி, என்னோட சேர்ந்து அவனை சுட்டு வேலை பார்க்கலாம்.
அப்போ வேற லெவலா இருந்தீங்க. இப்ப நினைக்காம பண்ணிட்டியே. கூட தான் பயிற்சி செய்யணும்.
என் வாய் கூடு. இது என்ன?
ஈ சொல்ற மீண்டும் திரும்பி துப்பாக்கி சாப்பிட முடியா? எனக்கு ஜமாவை கூட உமாட்டு போன சொல்லுவேன்.
உன்னிடம் மிகவும் நிறைய
கருப்பு கை விரல்.
எனக்கு கீழே விடு. ஸ்ரீவனே, நான்
பயப்படாத ஃபெஃபிக், நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன்.
உன் கையில என்ன பொருள் இருக்கு?
அடிக்கும் ஃபீஃபிக். அப்போது நிலைமை மிகவும் அவசரமாக இருந்தது.
பரவாயில்லை, இது செய்ய முடியாத ஒரு வழி மட்டும்தான். நீயும் என்னை காப்பாற்றவே முயற்சித்தாய். எப்படியோ இப்போது நாம் ஹோட்டல் அடித்தளத்துக்கு வந்துவிட்டோம். விரைவில் மேல்தளத்துக்கு சென்று ஹெலிகாப்டரை பிடித்து விடுவோம்.
நான் மீண்டும் வந்திருக்கிறேன்.
ஐயோ, இந்த ஆள் இன்னும் எப்படியோ சாகவில்லை. உடம்புல இருந்த குளிர்காப்பு இல்லை, இன்னும் தீயில் மூழ்கி இருக்கும். இதை பார்க்கவே
இதையெல்லாம் செய்யும் என் இரண்டாம் தம்பி.
உணவு சாப்பிட்டீர்களா?
என்னிடம் நேரமாவா ஃபிஃபி? நானாக வெட்டி போக வந்தவன் இல்லை.
அங்கே செல்.
இது என்ன மூலமாக உண்மையில் மீட்பு வருவாய் வானமே வந்துள்ளது.
நீங்கள் நினைத்தால் நான் அழகாக இருப்பேன்.
அதுவும் கூட ஆயுதமுடன் கூடிய வருவாய் வானம். பாவோஜுனை நேரடியாக தரை கோர்க்கி விட்டது. நீங்கள் மயங்கி போன சிறு ஆலையை எடுத்து வாகனத்தில் நடத்துங்கள்.